ஒரு வழக்கு நல்ல வழக்காக மாறுறதும் அந்த வழக்கு வந்து இழுத்துட்டே போகிறதும் நல்ல ஒரு வழக்கறிஞரோட கையில் இருக்குது. ஒரு நல்ல வழக்கறிஞர் வந்து ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசி முடிவெடுக்கக்கூடிய விஷயத்தை அவங்க செய்யணும். இப்போ வந்து அது நீதிமன்றம் வந்து அதை செஞ்சாங்கன்னு சொன்னால் இனிமேல் எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் அவங்க எதுவுமே செய்யாட்டி கூட அரசாங்கம் இதில் தலையிட்டு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் சரி, இப்போ ஏற்கனவே முன்னாடியெல்லாம் பேசினவங்க நான் பார்த்தேன். நான் 15 மீட்டருக்கு அந்த பக்கம் ஏற்றுறதுல வருஷத்தில் ஒரு நாள் ஏற்றுறதுல அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. அது இத்தனைக்கும் வந்து அது HRNC தேவஸ்தானத்தோட இடம்னு 1920ல் டிக்ளேர் ஆன இடம் அது. அதில் ஈவன் வந்து சப்போஸ் அது தர்காவோட இடமே இருந்தால் வச்சுக்கிட்டா கூட அது அவங்களுடைய மனமும் வந்து அந்த வருஷத்தில் ஒரு நாள் அந்த தீபத்தூணில் ஏற்றுறதுனால அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. இது எல்லாருமே சேர்ந்து ஒரு சகோதரத்துவமாக செயல்படுத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு அரசு வந்து முயற்சிக்கணும்.
நன்றி
அதை விட்டுட்டு இந்து மக்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து வலியுறுத்தி இந்த மாதிரி செய்கிறது தவறு.
நன்றி நன்றி. சுமூகமான.